நண்பர்கள் வணக்கம். அவிநாசி தொகுதி நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக மரக்கன்று நடும் பயணம். நம்ம வீட்டுக்கு முகப்புக்கு இரண்டு மரங்கள் நம்ம சேர்த்துட்டோம். அதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளியம்பாளையம் அரசு பணியாளர் பணி அரசு பணியாளர் நகர் தானே இது? அரசு பணியாளர் நகர். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பிரவீன் அந்த அக்காவுக்கு நம்ம மகி நம்ம நண்பர் தான் வந்து இங்கே கூட்டு மரம் வைக்கணும்னு சொன்னாப்புல. அதுக்கு அவருக்கு ஒரு நன்றி சொல்லிடலாம். நண்பர் வந்துடுவாப்புல. இப்போ இந்த பகுதியில் நம்மளுக்கு கிட்டத்தட்ட இந்த பகுதி அந்த பக்கம் ரிசர்வ் தான். இந்த பைக் நிற்கிற பக்கம் ரிசர்வ் தான். அதனால் அந்த பக்கமும் ஒரு ரெண்டு மூணு மரத்தை வச்சு விட்ருவோம். அந்த அக்காவுக்கு தான் அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிவிட்டு குழி எடுத்துகிட்டு சிறப்பாக வச்சு கொடுத்துருவோம். சரி, முதல் மரக்கன்றை மகிழ மரக்கன்று வச்சாச்சு. மண் உடஞ்சிருச்சோ? சரிங்க சரி. நம்ம நடராஜ் வந்துட்டாப்புல. எங்கள் வாரிசு மதன் வந்தாச்சு. மழலை பாசறை அக்கா உங்கள் பேர் மட்டும் சொல்லிடுங்க.
பிரவீனா.
பிரவீன் அக்கா வீட்டுக்கெல்லாம் வைக்கிறோம். சிறப்பாக பார்த்துக்குங்க.
கண்டிப்பாக.
ஆமாம், எல்லா மரங்களும் சிறப்பாக பார்த்துருங்க.
கண்டிப்பாக.
ம்.